பூலோகத்தோட கைலாயம்னு தென் கைலாயம்னு அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில். இது வந்து சப்தகிரின்னு அழைக்கப்படுவாங்க. அதாவது 7 மலைகளை கொண்டது. சிவன், விஷ்ணு, பிரம்மா, வெள்ளை விநாயகர், பாம்பன் சுவாமிகள், ஏகப்பட்ட சித்தர்களோட ஜீவ சமாதிகள் இருக்கு. சிவன் வந்து சுயம்பா அங்கே அவதரிச்சிருக்காரு. முக்கியமான சிறப்பு ஆண்டி சுனைன்னு ஒன்று இருக்கு. ப்ளஸ் வெள்ளை விநாயகர் திருக்கோவில், இதெல்லாம் வந்து சிறப்பு. இன்னைக்கு நம்ம இதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Welcome to my channel. Parvathamalai, Sathuragiri, Velliangiri. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெள்ளியங்கிரி மலைத்தொடர். கோயம்புத்தூர்லேருந்து 45 கிலோமீட்டர் அமைந்துள்ள பூண்டின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்க இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் வந்து இப்போ ஓப்பன் ஆக போகுது. February 25 ஆகுது. February 26ஆம் தேதி மகா சிவராத்திரியை ஒட்டி அங்கே பக்தர்கள் செல்லுவாங்க. அங்கே போயிட்டு சிவன் இருப்பார். அங்கே வந்து சிவன் சுயம்பு மூர்த்தி அவதரிச்சிருக்காரு. இந்த வெள்ளியங்கிரி ஏறுறது ஒரு 7 மணி நேரம் தேவைப்படும். ட்ரெக்கிங் பண்ணி தான் நீங்கள் மேலே போகணும். அதாவது பெண்களுக்கு 10 வயதுக்கு கீழே, 50 வயதுக்கு மேலே அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. இந்த வெள்ளியங்கிரிக்கு மேலே நீங்கள் போகணுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 hours வந்து எடுக்கும். ப்ளஸ் ட்ரெக் பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போகணும். இதில் வந்து ரொம்ப முக்கியமான பிளேசஸ் இருக்குது. நைட் ட்ராவல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதுக்கு பக்கத்தில் தான் ஈசான்ற ஒரு ஈசா தமிழ்நாட்டில் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈசா அமைந்துள்ளது. அங்கேருந்து தான் நம்ம இந்த வெள்ளியங்கிரி மலைப்பகுதியே ஸ்டார்ட் ஆகும். இந்த வெள்ளியங்கிரி மலைப்பகுதின்றது வந்து பர்வதமலை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி, அதாவது சப்தகிரி. பூண்டியிலிருந்து ஒரு 5 மினிட்ஸ் எடுத்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு போயிடலாம். அங்கேருந்து வெள்ளியங்கிரி மேலே நீங்கள் ஏற ஆரம்பிச்சிடலாம். அதாவது 7 மணி நேரம், 7லேருந்து 8 மணி நேரம் இதுக்கு டைம் எடுக்கும் நீங்கள் மேலே போகிறதுக்கு. அங்கே வந்து தண்ணீர், உணவு எல்லாமே வந்து லிமிட்டடாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே வெல் ப்ரிப்பேர்டாக பண்ணீங்கன்னா யூஸ்ஃபுல். February 26ஆம் தேதி இந்த மலையேற்றம் வந்து தொடங்கி மே மாதம் வரைக்கும் ஆகும். ஒரு 3 மாதம் வந்து நம்ம ஏறுறதுக்கு அளவு இருக்குது. ஃபாரஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட் ட்ராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா மிருகங்கள் வந்து நடைமாறுற டைம்னால ஸோ நைட் ட்ராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது 7வது மலை ஆண்டி சுனையில் நீங்கள் நீராடிட்டு அங்கே ஒரு லிங்கம் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும். அங்கே நீங்கள் நீராடிட்டு 7வது மலை ஏறினீங்கன்னா 7வது மலை உச்சியில் வந்து, அதாவது 5000 அடிக்கு மேலே வந்து சிவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்காரு. அங்கே நீங்கள் போயிட்டு சிவனை தரிசிக்கலாம். அங்கே வந்து தண்ணீர் வந்து லிமிட்டட் தான், கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக போகிறது நல்லது. நைட் டயத்தில் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ட்ராவலை முற்றிலும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சேஃப். கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போனீங்கன்னா ஓகே. ப்ளஸ் இங்கே வந்து வெள்ளையங்கிரி வந்து இங்கே வெள்ளையங்கிரிலேருந்து ஒரு நீர்வீழ்ச்சி வந்து ஆண்டு முழுவதும் அந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணி இருக்கிறத பார்த்துருந்தா அங்கே ஒரு பிளானே அமைச்சிருந்தாங்க தண்ணிக்கு, அந்த ஒரு டேம் கட்டுறதுக்கானது. அங்கே ஆண்டு முழுவதும் அந்த நீர்வீழ்ச்சியில் வெள்ளையங்கிரிலேருந்து பார்க்கும்போது நீர்வீழ்ச்சியில் தண்ணி வந்தனால தான் அந்த டேம் அமைச்சாங்க. ஸோ அதனால் வெள்ளையங்கிரி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த சுயம்பு மூர்த்தியாக வந்து வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கார். கீழே வந்து பெண்களுக்கு வந்து கும்பிடுவாங்க. அதுக்கடுத்து மேலே ஹில்ஸ் ஏறதுக்கு வந்து அலோடு இல்லை. அதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கிறதுனால இதுதான் வெள்ளியங்கிரி. இதை பற்றினான ஒரு ப்ரீஃப் vlog வந்து மேபி நம்ம போகும்போது எடுக்க முடிஞ்சால் நம்ம அதை எடுத்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் மந்த் அப்டேட் பண்ணுவேன். இது மாதிரி நியூஸஸ்க்கெலாம் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் ராம்.